மாடி மேலே மாடி வந்து ஒரு வீடு வேணும் சாமி.
சிரிக்காம கேள்றா.
சாமி.
அழுகிறியா?
அழுகுறேன்.
சொல்லுத்தா.
மாடி மேலே மாடி வச்சு ஒரு வீடு கட்டணும் சாமி.
நான் கொத்தனார் வேலையா பார்க்குறேன்.
என்னப்பா?
இதுக்கு நானா சொல்ல முடியாது.
அப்புறம்
சரி.
என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
எங்க இருக்காப்ல?
கேட்பேன்.
ஆ,
கேட்கும்போது நீ இடையில பேசக்கூடாது.
பேச மாட்டேன்.
பேசுனா அவ்வளோதான்.
ம் ம் ம்.
ம்.
டேய்!
டேய்,
அவர் சைஸா சித்தால ரெடி பண்றான். சாந்து தட்டை தூக்க முடியாது, நெளிஞ்சு போயிரு. இங்கிட்டு வா,
பயந்து வருது சாமி, மெல்ல கூப்பிடுங்க.
பயப்படாதத்தா.
எனக்கு பயமா இருக்கலாம்.
டேய்!
டேய்.
டேய்
ரொம்ப கொண்டாட்டம் கொடுக்குற சம்பளத்துக்கு மேலே அப்படி சொல்லாத.
அது
அவங்க அப்பா காசு கொடுத்துட்டு போயிட்டாரு, எனக்கு தெரியும்.
டேய், கோத்தா ஆத்தா மாறி ஆத்தா ஆத்தா
கோத்தாவா?
என்ன சாமி இது?
மாரியம்மா.
ஏத்தா, நீ என்ன வீடு கட்ட கேட்க வந்தியா, சைடு காது குத்த வந்தியாடி?
ஏப்பா என்னப்பா இப்படி சொல்கிறீங்க?
சைஸா காதை கொண்டு வர என்ன? பயப்படாத.
பயப்படல.
இப்போ அவனை ஒரு வீடுன்னா அவனை பைய கூப்பிடலாம்.
சரி.
டபுள் மாடினாலும் அவனை ரெண்டு மாடினாலும் அவனை அதட்டி கூப்பிட்டாத்தே வருவான்.
கூட்டு குடும்பம்ல.
ஆமா.
ம் ம் ம்.
கூட்டு குடும்பம் இரு, கவலைப்படாத. டேய்
டேய் எங்கள் அம்மா அம்மா மாரியம்மா எங்க
செருப்படி வாங்க போட மாட்டேன். ஓ, எண்ணம் போல் வாழ்வு கொடுத்தா. காப்பு கட்டினவளே சும்மா இருக்கா. இங்கிட்டு வாப்பா, மறைக்க. காப்பு கட்டினவளே சும்மா இருக்கா, உனக்கு என்னத்தா ரொம்ப எதுக்கோ?
எனக்கு தான் வரும்.
ஏப்பா ஓம்புள்ளப்பா.
ஏப்பா
ஏய்
ஓமலப்பா.
எத்த தண்ணி வார்த்தை கேட்குறா வர்றா.
என்னப்பா
ஆத்தாடி.
ஆத்தா
என்ன?
ஊ போடாத.
அப்புறம் என்ன போடணும்?
ஓம்புள்ள.
ஓம் போடணுமா?
ஏய் ஓம்புள்ள.
ஓம்பலப்பா.
நாளைக்கு வாவே, ஞாயிற்றுக்கிழமை.
ஏய்.